Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு பார்ட் 2க்கான வேறு லெவல் செம எமோஷ்னலான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து கையை வந்து மனசுக்கிட்ட பிடிச்சிட்டு பொத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. ஆதியை தேடி வந்து பாரதி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா போனால் போகுது, அதான் வந்து அம்மா மன்னிப்பு கேட்டாச்சுல்ல, மன்னிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், வாங்க முதல்ல வந்து கேக்கை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. இருமா பட்டு புடவை மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னப்போ சரி போய் மாற்றிட்டு வா. ஆதி எனக்கு வந்து அந்த புடவை வந்து மடிப்பெல்லாம் கீழே வந்து கரெக்டாக செய்ய தெரியாது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா. அதான் கேட்குறாங்களா, சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு புடவையை கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கேக் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வந்து சூப்பராக வந்து டெக்கரேஷன் டின்னர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உடனே ஆதி பாரதி ரெண்டு பேரும் வராங்க கை பிடிச்சிக்கிட்டு ஜோடியாக கேக்கோட வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இது ஒன்றும் வந்து பிறந்த நாள் கிடையாது, உங்களுக்கு வந்து கல்யாண நாள், அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல வந்து கேக்கை ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல வந்து ஆதி வந்து கேக் எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே கொடுங்க அப்படின்ட்டு தமிழுக்கு கொடுக்குறாங்க. அப்பா எனக்கு இல்லை, முதல்ல வந்து பாரதிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சமாவது வாயை திறந்து கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழ் இன்றைக்கி எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து கேக்கை ஒரு ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிறாங்க. ஊட்டி விட்டோடனே வந்து பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. தமிழை வந்து ரெண்டு பேரும் கண்டுக்கவே இல்லை. சரின்னு அவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து பார்த்துட்டு இருந்தோடனே கேக்கை தூக்கிட்டு வந்து தமிழ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எங்கே போகிற அப்படின்னு ஆதி கேட்டோன்னே, நீங்கள் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருங்க, நான் கேக்கை உங்களுக்கு தரமாட்டேன், நானே சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆதி வந்து செம எமோஷ்னலாக வந்து பாரதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நீங்கள் கிடைச்சதே வந்து எனக்கு ரொம்ப பெரிய வரம், நான் தான் வந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து அப்படியே சொல்கிறாங்க, இந்த மாதிரி இதை வரைக்கும் நீங்கள் வந்து 400 தடவைக்கு மேலே என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டீங்க, இன்னும் 1,00,000 தடவை கேட்டாலும் எனக்கு பண்ண தப்புக்கு வந்து பத்தாது, உங்களை போய் வந்து நான் பிடிக்கலன்னு கஷ்டப்படுத்திட்டேனே அப்படிங்கிறப்ப பழசை எதுக்கு பேசிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஆதி வந்து டக்குன்னு கையை பிடிச்சி வந்து ஆதியோட வந்து மனசுக்கிட்ட வைக்கிறாங்க. அப்போ வந்து பாரதி வந்து கண் கலங்குறாங்க. ஒரு செகண்ட் வாசுவை நினச்சிக்கிட்டு செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, இருங்க உங்களுக்காக வந்து ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து கொலுசு வாங்கிட்டு வந்திருக்காங்க நம்ம பாரதிக்காக. உடனே கொலுசை எடுத்துகிட்டு வந்து பாரதிக்கு வந்து காலை அப்படியே வச்சுட்டு கொலுசு மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டோன்னே எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, ஆ நல்லா இருக்குது, சரி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு என்ன, நான் தான் வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது பிடிச்சிருக்குமா அப்படின்னுங்கிறப்ப ஆதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு அம்மாவை தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் கவலைப்படாதீங்க ஆதி, பாரதி வந்து சொல்கிறாங்க, நிச்சயமாக அவங்க வந்து கூடிய சீக்கிரம் திரும்பி வருவாங்க, நம்ம எல்லோரும் வந்து சந்தோஷமாக குடும்பமாக ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆதிக்கிட்ட வந்து பாரதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே தர்மலிங்க வீட்டில் வந்து அழகர் வந்து ஒரே யோசனையோடு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து சங்கர் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, என்ன தான் வந்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஒரு வேளை வந்து அதுதான் உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து குழம்பிட்டு யோசிக்கிறப்ப கரெக்டாக ஆண்டாள் வந்துடுறாங்க. ஆண்டாள் வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் என்ன வந்து ஒரே யோசனையாகவே இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அழகர், நான் ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன், அந்த வந்து நீ எப்படி எடுத்துப்பேன்னு தெரில அப்படின்னு வந்து ஆண்டாள் கிட்ட கேட்காம முதல்ல வந்து விஷயத்த சொல்லு, ஏன் வந்து ரொம்ப போட்டு சொல்லி குழப்பிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லை இப்போ சங்கர் வந்துட்டு போனது வந்து சொல்கிறாப்புல இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் காரணம் உங்கள் அப்பா தான் அப்படின்னு. அவர் வந்து இதே வேலையாக போச்சு, எனக்காக வந்து கொஞ்சம் உதவி செஞ்சுட்டாருங்கிறதுக்காக அவர் சொல்கிறது மொத்தத்தையும் வந்து நீ நம்பிட்டியா? என் அப்பா அந்த அளவுக்கு வந்து போக மாட்டார், சின்ன சின்ன பிரச்சனை பண்ணுவார் தவிர இவ்வளோ பெரிய விஷயம்லாம் செய்ய மாட்டார். அதை நானும் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் என்ன அதை பற்றி குழப்பிக்கிட்டு இருக்க? ஒரு வேளை வந்து இப்படி ஒரு விஷயம் இருந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன், அப்படி ஒரு விஷயம் நடக்கலை, நீ அவரை பற்றி தேவையில்லாமல் யோசிக்காத, விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே ஆண்டாள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, சரி நம்ம வந்து அடுத்தது வந்து வெளியில் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சரின்ட்டு அவங்க வந்து கட்டி பிடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஆதி பாரதி வீட்டை வந்து காட்டுறாங்க. ஆதி வந்து லைட்டாக தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவருக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து டயர்டாக இருக்கார், இரும்பிக்கிட்டே இருக்கார். என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மனசுக்கிட்ட வந்து கையை வைக்கிறாங்க. கையை வச்சுட்டு பாரதி தமிழையும் ரெண்டு பேரையும் எழுப்பலான்னு பார்த்தா வந்து அசந்து தூங்குறதுனால சரி போய் நம்ம போய் வந்து தண்ணியை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நவுந்து நவுந்து வராங்க. வந்தால் ஹாலுக்கு வராங்க. ஹாலுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தா அவரால் வந்து டக்குன்னு வந்து அசந்து ஹால்லேயே வந்து தூங்கிடுறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல. பாரதியோட மனசு வந்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா பக்கத்தில் வந்து தமிழ் தூங்கிட்டு இருக்கா. எங்கே ஆதியை காணுமே, எங்கே போயிருக்க போகிறாரு அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. சரி நம்ம முதல்ல வந்து இங்கே வெளியில் போய் பார்ப்போம், ஏதாவது காற்று வாங்குறதுக்காக அப்படி வெளில போயிருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை தேடி வந்து வராங்க. வந்தோன்னு பார்த்தா ஆதி கீழே விழுந்திருக்கிறத பார்த்துட்டு ஆதி அப்படின்னு வந்து பாரதி வந்து கத்துறாங்க. அது செம எமோஷ்னலாக அதோட எபிசோட பரபரப்பாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.